நண்பர்களுக்கும் தோழர்களுக்கும் வணக்கம். எங்கள் வீட்டில் ஒரு பப்பாளி மரம் இருந்துச்சு. பப்பாளி மரம் அவ்வளோ ஆண்டுகள் உயிர் வாழுமான்னு சொல்லிட்டு நான் ஆச்சரியப்பட்டேன். 10 ஆண்டுகளுக்கு மேலே ஆயிடுச்சு. இது 11வது ஆண்டுன்னு நினைக்கிறேன். அது ஒரு பனைமர உயரத்தை விடவும் அதிகமாக இருந்துச்சு. அதுவும் இல்லாமல் இது ஒரு வேப்ப மரம், புளிய மரம் போல் அது கிளை பரப்பவும் தொடங்குச்சு. அந்த கிளைகள்லேயும் காய்கள் வந்து பப்பாளி பழம் வந்து காய்ச்சுது. அப்புறம் ஒரு 5-6 ஆண்டு காலமாக அதனுடைய நடு தண்டில் ஒரு பொந்து மாதிரி உருவாச்சு. அப்புறம் அந்த பொந்தில் நான் இருக்கிற பகுதி ஒரு கிராமத்தினுடைய, அது விவசாயம் இருக்கிற அதிகம் நடக்கக்கூடிய பகுதி. அதுவும் இல்லாமல் என்னுடைய வீட்டை சுற்றி கிட்டத்தட்ட ஒரு 30-40 மரங்களை நானே வளர்த்திட்ருக்கேன். மாமரம், சப்போட்டா, கொய்யா, எலுமிச்சை, கொழுமிச்சை. மாமரம் மட்டும் ஒரு 4 மரம், எலுமிச்சை கொழுமிச்சை ஒரு தலா 1, சப்போட்டா 1, வேப்ப மரம் ஒரு 4-5 மரம் வந்து இருக்குது. புங்கம் மரம் இருக்குது, பாதான் மரம் வந்து 2 மரம் இருக்குது, தென்னை மரம் இருக்குது. அப்போ அங்கே வந்து பூ நிறையா வைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கிறதுனால, அக்கம் பக்கத்துலேயும் விவசாய நிலம்ங்கிறதுனால அந்த அடுக்கு தேனுங்கிற அந்த தேனி வந்து எப்படியோ அந்த பப்பாளி மரத்தினுடைய பொந்தில் வந்து தங்க ஆரம்பிச்சிருச்சுங்க. நம்ம அந்த தேனை எடுக்கணும் அழிக்கணும்னு சொல்லிட்டு நமக்கெல்லாம் தோணலை. ஏன்னா தேனிங்கிறது விவசாயிகளுடைய நண்பன். அதுவும் இல்லாமல் மனித உயிர்கள் வாழணும்னா அத்தியாவசியமான உயிரினங்களில் தேனிங்கிறது ஒன்று. ஏன்னா மகரந்த சேர்க்கைன்னு ஒன்று நடந்தால் தான் இங்கே தானியங்கள், மற்ற பழங்கள், காய்கறிகள் எல்லாமே வந்து உற்பத்தி ஆகுங்கிறதுனால அதை வந்து நாம் வந்து உண்மையிலேயே இந்த இடத்துல அந்த தேன் வந்து கூடு கட்டுனதில் உண்மையிலேயே மகிழ்ச்சியாக தான் இருந்துச்சு. அதுவும் இல்லாமல் இந்த அடுக்கு தேனிங்கிறது பார்த்திங்கன்னா ரொம்ப சின்னதாக தான் இருக்கும். அது யாரையும் தொந்தரவு பண்ணாது. இரவு நேரத்தில் அந்த குழல் விளக்கு, ஒளி விளக்கு வெளியில் போடுறோம் இல்லைங்களா, அப்போ வந்து சில பூச்சிகள் வந்து அங்கே மொச்சிட்டு இருக்கும். அப்புறம் விடிஞ்சு பார்த்தா அது காணாமல் வந்து போயிடும். மனிதர்களை வந்து அது தேடி தேடி வந்து தொந்தரவு பண்ணுறதில்ல. அதுவும் நாங்கள் வந்து அதையும் தொந்தரவு பண்ணாதனால அவர்கள் அந்த தேனீக்களும் எங்களை ஒரு நண்பர்களாகவோ அல்லது தொந்தரவு செய்யாத ஒரு மனிதர்களாகவோ தான் எங்களை வந்து கருதுச்சுன்னு நினைக்கிறேன். ஆகவே வந்து வீட்டுக்கு அருகாமையிலேயே எங்களுடைய பாத்ரூம் குளியல் அறைக்கு அருகாமையிலேயே அது 20 அடி 30 அடி உயரத்துக்கு பக்கம் அது வந்துச்சு. அதை ஒரு கட்டத்தில் வந்து அது பாத்ரூம் மேலே விழுந்து, அது ஏன்னா ஹாலோ பிளாக்னால் கட்டப்பட்ட ஒரு குளியல் அறை, அது ஏதோ உடச்சிருமோன்னு சொல்லிட்டு பயமாக இருந்துச்சு. இந்த பக்கம் வண்டி வாகனங்கள் நிறுத்துவதற்காக வேண்டி அங்கே மரங்கள்லேருந்தே கிடைச்ச வந்து குச்சிக்கோலெலாம் வச்சு ஒரு பந்தல் போட்டு தென்னை ஓலை போட்டு நம்ம ஒரு சின்ன குடிசை வந்து போட்டிருந்தோம், சாலை போட்டிருந்தோம். அந்த சாலை மேலே ஒரு வேளை விழுந்து வண்டியோட சேர்ந்து ஏதாவது அமுத்திருமான்னு சொல்லிட்டு ஒரு பயம் இருந்துச்சு. ஆனால் இங்கெல்லாம் காற்றுங்கிறது ரொம்ப கடுமையாக வீசும். வெயிலாக இருந்தாலும் ரொம்ப கடுமையான வெயிலாக இருக்கும், மழையாக இருந்தாலும் கடுமையான மழையாக இருக்கும், காற்றடித்தாலும் வந்து கடுமையான ஒரு காற்றாக தான் இருக்கும். மரங்கள்லாம் நிறையா மரங்களை வந்து பிடுங்கி போட்டிருக்கு. நான் வளர்த்த அந்த மரத்தையே ஒரு கொய்யா மரம், 2 கொய்யா மரத்தை வந்து அது வந்து பிடுங்கி எறிஞ்சிருச்சு. அப்புறம் வந்து இதே போல் பப்பாளி மரங்கள் வந்து 4-5 மரத்தை தள்ளி விட்டுருச்சு. ஒரு குடிசையை வந்து சாய்ச்சி விட்டுருச்சு. செங்காட்டு பூமின்னு சொல்லுவோம் இல்லையா, அதுபோல் செங்காட்டு பூமி, செங்காற்று வீசக்கூடிய ஒரு பகுதி வந்து இந்த பகுதி எடப்பாடியில் இந்த கிராமத்தில் ஒரு காலத்தில் எல்லாம் மேட்டாங்காடாக தான் இருந்தது. எல்லாம் மேட்டாங்காடுன்னா புஞ்சை நிலம்னு சொல்லுவோம் இல்லையா, மானாவாரி நிலம். மழை பெஞ்சால் மட்டும்தான் விவசாயம் பண்ண முடியும். அப்போ ஒரு போகமோ ரெண்டு போகமோ ஒரு சோளம், கம்பு, தட்டைப்பயிறு, பச்சைப்பயிறு, நரிப்பயிறு, கொள்ளு இது போன்ற வந்து சிறுதானியங்களை ஆரியம் சொன்னால் ராகி, கேழ்வரகு அதை வந்து பயிரிடுவாங்க, கம்பு பயிரிடுவாங்க. இப்போ வந்து அதெல்லாம் இல்லை. எல்லாமே வந்து இந்த காவிரி நீர் சில பேர் இணைப்பு எடுத்துக்கிட்டாங்க விவசாயத்திற்காக வேண்டி, சில பேர் போர் போட்டுக்கிட்டாங்க. அப்படின்னா இவர்கள் என்ன இப்போ வந்து கிட்டத்தட்ட வருஷம் முழுசும் வெள்ளாமை வைக்கக்கூடிய ஒரு முப்போகம் விளையக்கூடிய ஒரு பூமியாக வந்து மாற்றிட்டாங்க அந்த பகுதியில். பூமியினுடைய நிலத்தினுடைய தன்மை இப்பொழுது மாறி போச்சு. இப்போ நீங்கள் போலாம்பட்டியை வந்து ஒரு குட்டி கேரளாங்கிறாங்களே, அதனுடைய தொடர்ச்சியாக தான் இப்போ நான் இருக்கிற பகுதிங்கிறது இருக்குது. நல்ல காற்று, நல்ல கண்ணுக்கினிய காட்சிகள், நிறையா மயில்கள்லாம் வரும். எங்கள் வீட்டை சுற்றி எந்த நேரமும் அந்த மரங்களில் குருவிகளுடைய சத்தம் கேட்டுகிட்டே இருக்கும். விதவிதமான குருவிகள் வந்துட்டு வரும். இந்த கரிச்சாங்குருவிலாம் நீங்கள் நகரத்தில் வந்து பார்த்துருக்க வாய்ப்பு இல்லை. விடியற் காலையில் 4 மணிக்கு கிரிச்சு கிரிச்சின்னு கூவி வந்து அதுதான் வந்து மனிதர்களை எழுப்பிடும். கோழி ஒரு பக்கம்னா இன்னொரு பக்கம் இந்த கரிச்சாங்குருவி வந்துட்டு அதே போலவே அதிகாலையிலே எழுந்து அது வந்து கூவிட்டு இருக்க சத்திட்டு இருக்கும். செம்போத்து கத்தும். மயில்கள் வந்து இரவில் 3-4 முறை வந்து அகவர சத்தம் வந்து கேட்கும். விடிஞ்சா எல்லா பறவை இனங்களும் வந்துடும். ஏன்னா அங்கே தண்ணீர் இருக்கும், உணவு வீட்டில் மிச்சமான உணவை வந்து அந்த குருவிகளுக்கெல்லாம் நாங்கள் வச்சுருவோம். அதனால் வந்து அங்கே எப்பவுமே வந்து இந்த மாதிரியான குருவிகள், அணில்கள் வந்து நிறையா இருக்கும். அங்கே யாருமே நாங்கள் வந்து அணில்களையோ பறவைகளையோ டிஸ்டர்ப் பண்ணுறதில்ல, அதை பிடிக்கிறதில்ல, அதை சுட்டு திங்கணும் அப்படிங்கிற மாதிரி எண்ணம்லாம் எங்களுக்கு இல்லாதனால ஏதோ வெளியிலேருந்து பள்ளி விடுமுறை நாட்களில் ஒரு சில மாணவர்கள் வருவாங்க. அவங்கக்கிட்டையும் அக்கம் பக்கத்தில் வரக்கூடிய அந்த மாணவர்கிட்டையும் சொல்லிடுவோம், தம்பி இங்கே எதுவும் வந்து வேட்டையாடாதீங்க, வில்லடிக்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள சொல்லி அனுப்பிச்சிடுவோம். அதனால் வந்து அங்கே வந்து ஒரு பல்லுயிர் சூழல் தான் வந்து இருந்துச்சு. சரி, இந்த தேனீக்கு வரேன். இப்போ சமீபத்தில் நாங்கள் வந்து அந்த மரத்தை என்னெல்லாம் செய்யும்னு சொல்லிட்டு பயந்துட்டோம். ஒரு வேளை அது வீழ்ந்ததுனால அடி கட்டையிலையும் ஒரு பொந்து அதே போல் உருவாச்சு. அது ஏதோ பூச்சி அரிக்கிறதுனாலையோ வண்டு அரிக்கிறதுனாலையோ அதனுடைய அடிக்கட்டை வேருக்கு பக்கத்துலேயே வந்து ஒரு பெரிய பொந்து இருந்துச்சு. அது மேலும் டெவலப் ஆகாமல் இருக்கணுங்கிறதுக்காக வேண்டி அது வேறு ஏதோ பூச்சி போய் அதில் தங்கி அரிச்சிடக்கூடாதுங்கிறதுக்காக நான் அதை ஒரு வளைவும் கூட கட்டியிருந்தேன். இருந்தாலும் அதனால் அவ்வளோ பெரிய உயரத்தை நல்ல கனத்தை வந்து சமாளிக்க முடியாமல் நாங்கள் வீட்டில் இல்லாத சமயம் வண்டி வாகனமும் அந்த சாலையில் குடிசையில் நம்ம நிறுத்தலை. அப்புறம் இந்த பக்கம் பாத்ரூம் மேலேயும் அந்த மரம் விழுகலை. ரெண்டுத்துக்கும் இடையில வந்து அது விழுந்துச்சு. சாலையோட சின்ன பகுதி மட்டும்தான் கொஞ்சம் சேதாரமாச்சு. அதுபோல் வாழும்பொழுதும் அது எங்களுக்கு மிகப்பெரிய ஒரு ஆதரவாக உணவு கொடுக்கக்கூடிய ஒரு மரமாக, பழங்கள் கொடுக்கக்கூடிய ஒரு மரமாக இருந்துச்சு. இப்போ விழுகும் பொழுதும் தன்னை சாகும் பொழுதும் கூட அது வந்து யாருக்கும் தொந்தரவு இல்லாமல் அது நாங்கள் வந்து பார்க்கும் பொழுது நடுவாசலில் அது விழுந்து கிடந்தது. ஒரு மனிதன் வந்து இறந்து போன மாதிரி தான் எங்களுக்கு தோணுச்சு. நீண்ட காலம் எங்கள் குடும்பத்தில் ஒருத்தராக இருந்து அது விழுந்து போச்சு. விழும்பொழுது கூட சாகும்போது கூட அது வந்து எங்களுக்கு தொந்தரவு பண்ணக்கூடாது, வீட்டு மேலேயோ சாலை மேலேயோ அல்லது இந்த குளியலறை மேலேயோ விழுந்து சேதாரத்தை உருவாக்கி விடக்கூடாதுன்னு சொல்லிட்டு நாங்கள் இல்லாத நேரம் பார்த்து அது விழுந்து கிடந்தது. உண்மையிலேயே எங்களுக்கு ஒரு துக்கம்தான் எல்லாத்துக்குமே. ஏன்னா அதனுடைய பழங்களை நாங்கள் சுவைச்சிருக்கோம், சாப்பிட்ருக்குறோம், வெளியில் நிறைய பேர்த்துக்கு கொடுத்துருக்குறோம். அப்புறம் அதை விட பெரிய சோகம் என்னென்னா, அந்த அடுக்குத்தேன் அப்படியே கீழே விழுந்துச்சு. விழுந்துன்னா வெளியில் அந்த பொந்தோடு அப்படியே இருக்குது. அந்த தேனீக்கள்லாம் அதை சுற்றி சுற்றி வருது. நம்ம இதை என்ன பண்ணுறது தெரியல. இனிமேட்டும் அதை வந்து எப்படி அந்த அடுக்கு தேன் அங்கே இருப்பதற்கான வாய்ப்பு இருக்குது. ஏன்னா இப்போ முன்ன நிழல் இருந்துச்சு, மரத்தினுடைய கிளைகள்லாம் அது மறைச்சிட்டு இருந்துச்சு. இப்போ நெடுஞ்சான் கிடையாக அந்த மரம் விழுந்து கிடக்குது. அப்போது வெயில் பகல் நேரம், இனிமேட்டு வெயில் காலம், இப்போவே வந்து வெயில் கடுமையாக வந்துட்டு சுடுது. அந்த வெயில்லேயே அந்த தேனீக்கள்லாம் அலமோதுதுங்க. என்ன பண்ணுறதுன்னு தெரியல. ஒருவேளை அந்த தேனை எடுத்துருவோமா அப்படின்னு சொல்லிட்டு எங்களுக்கு என்ன ஒரு கடிச்சு வச்சிருமான்னு சொல்லிட்டு வேற எங்களுக்கு ஒரு பயம். ஏன்னா இது வரைக்கும் அது ஒரு கூடாக அதனுடைய அதுக்குன்னு ஒரு ஒரு வந்து தொந்தரவு இல்லாத ஒரு குடியிருப்பு இருந்துச்சு. இப்போ அதை அழிஞ்சு போனதுக்கு நாங்களும் ஏதோ காரணம்னு சொல்லிட்டு எங்களை ஏதோ தொந்தரவு பண்ணிடுமோன்னு சொல்லிட்டு ஒரு பயமாக இருந்தது. ஒருவேளை இந்த புகை போட்டால் ஓடிடும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த இலதலைகள்லாம் சருகெல்லாம் விழுந்துச்சுல, அந்த புகையை எங்கள் வீட்டுக்காரம்மா வந்து போட்டாங்க. ஆனால் வந்து அந்த புகையில வந்தோட அது அசையலை. ஒரு சில பூச்சிகள் இறந்து போனது தான் வந்து மிச்சம். என்ன பண்ணுறதுன்னு சொல்லி தெரியல. அப்புறம் எங்கள் மருமகன் வந்து இந்த மாதிரியான தேன்லாம் வந்து அவருக்கு பிடிக்கும். அவர் கொளத்தூர் பகுதியில் மலை கிராமத்தை ஒட்டி இருந்தனால அடிக்கடி அங்கே மரங்களில் தேன் கட்டுறது, பாறை இடுக்குகளில் தேன், அடுக்கு தேன்லாம் வந்து நிறையா சாப்பிட்ருக்காரு. நான் அப்படி சொன்ன உடனே வந்து அவர் ஊர்லேருந்து நான் ஒரு நாள் வரேன், அப்படியே இருக்கட்டும், டிஸ்டர்ப் பண்ணாதீங்க, நான் வந்து அந்த தேனை எடுத்துக்கலாம். இப்போ குழந்தைலாம் பிறந்திருக்குது, சரி அந்த குழந்தைங்களுக்கெல்லாம் ஒரு சொட்டு தினசரி தேன் கொடுத்தோம்னா நல்லாயிருக்கும்னு சொல்லி இவரை சொன்னார். சரி இருக்கட்டும்னு சொல்லிட்டு நம்ம வந்து பார்த்துட்டு இருந்தோம். ஒரு 2 நாளைக்கு முன்னாடி வந்தார். வந்து அந்த அது ஏன்னா பப்பாளி மரம்ங்கிறது மற்ற மரம் மாதிரி அப்படியே கட்டையாக கிடக்காது. அது காய காய வந்து அது என்ன ஆச்சுன்னா அப்படியே வந்து நார் நாராக வந்து பிரிய ஆரம்பிச்சிடும். அப்போ எப்படியா இருந்தாலும் அங்கே அந்த தேனீக்கள் வாழ்வதற்கான ஒரு சூழல் இனிமேட்டு இருக்கிறதுக்கான வாய்ப்பு இல்லை. அப்போ மரமும் போயிடுச்சு. இப்போ இந்த தேனீக்களையும் வந்து நம்ம ஒரு தொந்தரவு பண்ண வேண்டிய ஒரு நிலைக்கு வந்து நம்ம போயிட்டோமே அப்படிங்கிற மாதிரி ஒரு பக்கம் வர வருத்தம் இருந்தாலும் நல்ல தேன் வந்து நம்ம எங்கே கிடைக்கும்? இப்போ கொண்டு வர வாங்குற கடைகளில் வாங்குற தேன் அல்லது நம்ம வீதிகளில் கொண்டு வர தேனுங்கிறது எந்த அளவுக்கு உண்மைங்கிறது தெரியல. அப்போ நம்ம இடத்துலையே ஒரு மரத்தில் இப்படி இருக்கும் பொழுது அதை நம்ம எடுத்துக்கிறதுல தவறு இல்லை அப்படிங்கிற மாதிரி நமக்கே ஒரு நியாயத்தை கற்பிச்சுக்கிறோம். நம்ம தேவையவே நம்மளுடைய நியாயமாக தர்மமாக மாற்றிக்க வேண்டிய ஒரு அவலம். மனிதர்கள் நம்ம வேற எந்த வகையில் சமரசம் பண்ணிக்கிறது? முன்பெல்லாம் கூட இந்த மனுஷனை இறைச்சி சாப்பிடணும் கறி சாப்பிடணும்னா வீட்டில் கோழியோ சேவலோ ஆடோ அறுக்க மாட்டாங்க. ஏதோ ஒரு காட்டு கோயிலில் ஐயனாரப்பன் காளியம்மன் அந்த மாதிரி ஒரு கோயிலில் போயிட்டு அந்த கோயிலுக்கு வந்து அதை நான் நேர்ந்து விட்ட மாதிரியும் அதுக்கு ரத்தத்தை பலி கொடுக்கறதுக்காக மாதிரியும் அங்கே போய் அறுத்துக்கிட்டு வந்து இங்கே வந்து வீட்டில் வந்து செஞ்சு சாப்பிடுவாங்க. இப்போ தான் இவ்வளோ கசாப்பு கடைகள், இவ்வளோ கோழி கடைகள், ஆட்டு கசாப்பு கடைகள், எந்த நேரம் 24 மணி நேரம் போனாலும் கிடைக்கிற மாதிரி. அப்போல்லாம் நான் சிறு வயதாக இருக்கும் பொழுது பார்த்தோம்னா இந்த மாதிரியான இறைச்சி கடைகள்லாம் கிடையாது. ஊருக்குள்ளே கறி சாப்பிட்ணுன்னு நினச்சாங்கன்னா ஒரு சிறு குழு சேர்ந்து ஒரு ஆட்டையோ அல்லது ஆடு தான், ஆடை வந்து நம்ம வந்து வாங்கி கூறு போட்டு ஆளுக்கு ஒரு கூறுன்னு பிரிச்சுக்குவாங்க. முறையான கசாப்பு கடைங்கிறது என்னுடைய 10-15 வயசுல தான் நம்ம வந்து பார்த்தோம். அதுவும் ஆட்டு கசாப்பு கடை தான். இந்த மாதிரி கோழி பண்ண கோழி இறைச்சி கடையெல்லாம் அப்போ வந்து நம்ம அதிகம் வந்து பார்க்கல. அப்புறம் இப்போ வந்து பார்த்தோம்னா வீதிக்கு வீதி இன்னைக்கு கோழி இறைச்சி கடை, சாயந்தரமானா இறைச்சி உணவு, சில்லி, அப்புறம் ரைஸு அப்படின்னு நிறையா வந்து தினசரி இறைச்சி சாப்பிடக்கூடிய ஒரு சூழ்நிலை. அவ ஏன்னா மனுஷனா அந்த அளவுக்கு வந்து ஒரு உயிர்களை கொல்றதுல கூட அதில் நேரடி பங்கு நமக்கு இருக்கக்கூடாது. அதுக்கு ஏதோ ஒரு வகையில் இறைவன் ஒரு காரணமாக இருக்கணும், கடவுள் ஒரு காரணமாக இருக்கணும், குலதெய்வம் ஒரு காரணமாக இருக்கணும்னு சொல்லிட்டு அதுக்கு நேர்ந்து விட்டு அடித்து அப்புறம் சாப்பிடுவான். வந்துட்டு பிள்ளைக்கு மொட்டை அடிக்கணும், குழந்தைங்களுக்கு காது குத்தணும், இந்த மாதிரி ஒரு அடிப்படையில் தான் வந்து இறைச்சி சாப்பிடுவாங்க. அப்படி தான் இருந்து இன்றைக்கி வந்து தினசரி இறைச்சி சாப்பிட சூழல் ஆகிப்போச்சு. அதுபோல் இந்த தேனியை எடுத்துக்கிறதுக்கு நம்ம ஒரு நியாயம் கற்பிக்க வேண்டியதாக இருக்குது. அப்போ குழந்தைகளோட ஆரோக்கியம், உடல் நலம் தேவைங்கிறதுக்காக வேண்டிய தேன் எடுக்கிறதுல தவறு இல்லை அப்படிங்கிற மாதிரி அவர் வந்தார். அப்புறம் வந்து அவர் ஒரு பக்கம் வெட்டிக்கிட்டே இருந்தார். அவரால் அந்த கூட்டை ரீச் பண்ண முடியல. ஏன்னா அது உள்ளுக்குள்ளே இருந்துச்சு, நேரடியாக கையை உள்ளோட முடியாது. அடுக்கு தேனுங்கிறனால நம்ம அந்த பொந்துக்கு நேராக தான் தேன் இருக்குன்னு சொல்ல முடியாது. அதுவும் இல்லாமல் பப்பாளி மரங்கிறது ஒரு போலான இருக்கக்கூடிய ஒரு மரம். ஆகவே எவ்வளோ தூரத்துக்கு அந்த சந்து ஓட்டை இருக்குது, அது எவ்வளோ தூரம் அடுக்குகள் இருக்குன்னு தெரியாதனால சரி அவர் ரொம்ப வச்சு அறுத்தாரு, கொடுவாலை வச்சு வெட்டினார். அவர் அந்த ஹெல்மெட்டு, அந்த ஸ்வெட்ரு, அந்த போர்வையெல்லாம் போத்திக்கிட்டு அது தேனி கடிக்காமல் இருக்கிறதுக்காக வேண்டி பண்ணார். அப்புறம் நான் வந்து சரி பார்த்தேன், இது வந்து கிட்ட உட்காந்து நம்ம டிஸ்டர்ப் பண்ண முடியாதுன்ட்டு கடப்பாறை எடுத்து மரத்தை வந்து ரெண்டாக பொளந்தா அது கிட்டத்தட்ட ஒரு 3 அடி நீளத்துக்கு அந்த அடுக்குகள் வந்து இருந்துச்சு. அப்புறம் அந்த அது எறாடுன்னு சொல்லி சொல்கிறாங்க. அந்த கூட்டை எடுத்தோம். 2-3 அடுக்கில் நல்லாவே செறிவாக தேனி இருந்துச்சு. இன்னும் 2 நாள் போயிருந்தால் அமாவாசையோ பௌர்ணமியோ, அமாவாசை அந்த சமயத்தில் தேனிலாம் குடிச்சிட்டு சொல்லியிருந்தாங்க. ஆனால் வந்து குளவிகளெல்லாம் பார்த்தோம்னா எங்களை டிஸ்டர்ப் பண்ணலை. ஒரு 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 குளவி தான் வந்து அதுவும் கையில் பட்டுச்சு. அதனால் வந்து கை மேலே உட்காந்துட்டெல்லாம் தட்டி விடும்போது அது கொட்டிடுச்சு. அது ஒன்றும் பெருசாக வந்து வலி இல்லை. இந்த கொம்பு தேன் தான் வந்து ஆளை கொல்லக்கூடிய விஷயம்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆனால் இது வந்து சின்ன சின்ன பூச்சி தான், வந்து எறும்பு கடிச்ச மாதிரி கூட வந்து இல்லை. அது எங்களுக்கு தொந்தரவு பண்ணல. எல்லா பூச்சிகளும் வந்து அந்த ராணி தேனின்னு ஒன்று இருக்கும் போல் இருக்குது. அதை சுற்றி அப்படியே வந்து கவர் அப் பண்ணிக்கிற மாதிரி எல்லா தேனீக்களும் ஒரு இடத்துல போய் இருந்துச்சு. 1-2 தேனீக்கள் மட்டும் தான் அந்த நாங்கள் எடுக்கிற அந்த கூட்டை சுற்றி இருந்துச்சு. அதனால் தேனீக்களுக்கு நாங்கள் பெரிய அந்த அளவுக்கு உயிரிழப்பை ஏற்படுத்தலை. அந்த கூட்டை எடுத்துட்டோம். அப்புறம் வந்து அது தெரிஞ்சிருச்சு, சரி நமக்கான சோர்ஸ் இல்லாமல் போயிடுச்சுங்க, கூடும் அழிஞ்சு போச்சு, நம்ம சேமிச்சு வச்ச தேனையும் இவங்க திருடிட்டாங்க, எடுத்துக்கிட்டாங்க, களவாடிக்கிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு அது இருந்தனால அது மதியானம் வரைக்கும், அதாவது நாங்கள் தேன் எடுக்கும் பொழுது காலையில் ஒரு 10 மணி, ஒரு 2 மணி இருக்கும், நல்ல வெயில். அத்தனை தேனீக்களும் வந்து அப்படியே எலும்பிச்சு ஒரு 20 அடி உயரத்துக்கு அப்படியே கரோர்னு அப்படியே அவ்வளோ தேனீக்கள், ராணி தேனி அது நடுவில் இருக்கும் போல இருக்குது. அல்லது வந்து இந்த சரி இங்கே வாழ்வதற்கு சூழல் இல்லைன்னு தெரிஞ்ச உடனே ஒரு சில தேனீக்கள் அருகாமையில் மீண்டும் வந்து கூடு கட்டுவதற்கான வேற ஏதாவது தகவமைப்பு இருக்கான்னு சொல்லிட்டு போயிருக்கலாம். அங்கே போய் தேடி ஒரு மாற்று இடத்த கண்டுபிடிச்சிட்டு அது வந்திருக்கலாம். வந்த பிறகு நம்ம அங்கே போயிடலான்னு சொல்லிட்டு அதுக்கு ஒரு தகவல் பரிமாற்றம் நடந்திருக்கலாம். ஆகவே இந்த இடத்துல இனி நாம் இருக்க வேணாம், நாம் வந்து புலம்பெயர்ந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அது ஒரு புதிய வாழ்விடத்தை தேடி, அல்லது ஏற்கனவே அந்த காலையிலேருந்து மத்தியானத்துக்குள்ளே ஏதோ ஒரு தேனீக்கள் கூட்டம் போய் ஒரு புதிய வாழ்விடத்தை கண்டுபிடிச்சி நம்ம அங்கே கூட்டிகிட்டு போகிறதுக்காக வேண்டி எத்தனை பேர் தேனீக்களும் கிளம்பி போகுதுன்னு சொல்லிட்டு தான் எங்களுக்கு தோணுச்சு வந்துட்டேங்க. அதுக்கு நடுவில் தான் ராணி தேனி இருந்திருக்க வாய்ப்பு இருக்குது. நான் ராணி தேனி தான் வந்து ஒரு குழுவினுடைய, ஒரு கணத்தினுடைய, ஒரு இனத்தினுடைய வந்து ஒரு அடையாளம், ஒரு ப்ரொடக்ஷனுக்கான வந்துட்டு இனப்பெருக்கத்திற்கான ஒரு ஆதாரங்கிறனால அதை கூட்டிக்கிட்டு அவ்வளோ தேனீகள் ஒருவேளை எல்லாம் கிளம்பி வந்து எங்கள் வீட்டுக்குள்ளெல்லாம் பூந்துருமோ அல்லது எங்கள் குழந்தைங்களாம் பிடிச்சி கடிச்சு வச்சிருமோன்னு சொல்லிட்டு ரொம்ப பயந்து எல்லாம் இடம்பி வீட்டுக்குள்ளே ஓடலான்னு சொல்லிட்டு கிளம்புனான். ஆனால் வந்து அது எங்கள் பக்கம் வராமல் அப்படியே கிளம்பி வந்து அது போயிடுச்சுங்க. அதுதான் நினச்சோம் வந்து ஒரு வேளை நாங்கள் இவ்வளோ நாளாக வாழ்ந்தோம், எங்கள் வாழ்வெடுத்து அழிச்சிட்டிங்கன்னு சொல்லிட்டு ஒரு வேளை அது சாபம் எதாவது விட்டுட்டு போதாங்கிறது தெரியல. அப்படி ஒரு எண்ணம் எங்களுக்கு இருந்துச்சு. சரி, நம்ம ஒரு பெரிய தவறு பண்ணிட்டோம், அந்த தேனியோட நம்ம எப்படியோ கூட அந்த மரத்தை எடுத்து அந்த பக்கம் நகர்த்தி வச்சுருந்துருக்கலாம். ஆனால் நம்ம இந்த கூட்டை அழிச்சது, அந்த தேனை எடுத்ததுங்கிறது அதனுடைய நாட்பட்ட அல்லது வந்து அதனுடைய பல ஆயிரக்கணக்கான தேனீக்களுடைய ஒரு சேமிப்பை நாம் வந்து திருடிக்கிட்டோம், நம்ம வந்து அதை எடுத்துக்கிட்டோம் அப்படிங்கிற ஒரு குற்ற உணர்ச்சி நமக்கு இருந்துச்சு. வேறு வழி இல்லை, எடுத்தாச்சு. அதை வந்து நாங்கள் தேனும் கிட்டத்தட்ட ஒரு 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 1/4 லிட்டருக்கு மேலேயே மேலே தேறிச்சு. அதுக்கப்புறம் மீதி பிழிய முடியாமல் நம்ம அதிலேயே சமைச்சு சில பேர் நம்ம அக்கம் பக்கத்தில் இருக்கவங்களாம் கொடுத்தா சாப்பிட்டாங்க. நல்லா அருமையாக வந்துட்டு இருந்துச்சு. ஒரு ஒரு தேனும் வந்து ஒரு ஒரு சுவை இருக்குன்னு சொல்லி சொல்கிறாங்க. கொம்பு தேன் வந்து ஒரு மாதிரி புளிப்பாக இனிப்பும் புளிப்பும் கலந்ததாக இருக்கும். இது நல்லா துவர்ப்பு இனிப்பு கலந்த மாதிரி இருக்குது. இன்னொரு வந்து அடுக்கு தேனுங்கிறது, சாரி, இன்னொரு கிளைகளில் தொங்கக்கூடிய அந்த சின்ன தேனீக்கள் செய்யக்கூடியது வந்து பார்த்திங்கன்னா ஒரு மாதிரி தண்ணீர் பதத்தில் இருக்கும்னு சொல்லி சொன்னாங்க. எனவே இப்போ நம்ம வந்து நம்ம இடத்துல இருந்த ஒரு ஒரு பப்பாளி மரம் தான் வாழ்ந்த போதும் எங்களுக்கு உதவி செஞ்சுது, வீழ்ந்த போதும் எங்களுக்கு பேருதவி செஞ்சுருக்கு. பப்பாளிங்கிறது ஒரு செடி, அது மரம்னு கூட சொல்ல முடியாது. அது செடி கொஞ்சம் உயரமாக வளர்ந்துருச்சு. ஆனால் அது பல ஆயிரம் உயிர்களுக்கு வந்து வாழ வச்சுது. ஆனால் மனிதன் வந்து தான் வாழ்வதற்காக வாய்ப்பு கிடைச்சா பல ஆயிரம் பேர்த்த அழிக்கவும் தயங்காத ஒரு கொடூரமான மனிதர்கள். அவர்களுக்கு தான் வந்து இப்போது வீடு தேவைப்படுது, நிலம் தேவைப்படுது, சொத்து தேவைப்படுது. அதற்காக வேண்டி எல்லா வகையான துயரங்களை நிகழ்த்துவதற்கு தயாராக இருக்கிறான், கொடுமைகளை நிகழ்த்துவதற்கு தயாராக இருக்கிறான், பஞ்சமா பாதகங்களை செய்வதற்கு தயாராக இருக்கிறான். அந்த தேனீக்களுக்கு என்ன, தங்கள் வாழ்வதற்கு, தங்கள் இனத்தை பெருக்குவதற்கு ஒரு சந்தோ பொந்தோ ஒரு பாறை இடுக்கோ அல்லது மரத்தினுடைய கிளையோ இருந்தால் வந்து போதும். அந்த இயற்கைக்கு அது கொடுக்கறது வந்துட்டு ஏராளமான நன்மைகள். தங்கள் வாழ காலத்தில் வந்து பல லட்சக்கணக்கான கோடிக்கணக்கான பூக்களை மலரச்சு, பூக்களையும் காய்களையும் கனிகளையும் நமக்கு கொடுக்கறதுக்கான ஒரு மகரந்த சேர்க்கையை மட்டும் செய்யாமல் ஒரு சூழலுக்கு வந்துட்டு தன்னோட இயற்கையோட ஒன்றாக இருந்து அது அழிஞ்சு போகுது. ஆனால் மனிதன் தினசரி இயற்கையை அழிச்சிட்டு இருக்கான். வாழ்றதுக்காக வேண்டி எவ்வளோ பிளாஸ்டிக் குப்பைகளை வந்து இந்த மண்ணில் அவன் வந்து பரப்பிட்டு இருக்கிறான். எவ்வளவு கெட்ட சிந்தனைகளை, எண்ணங்களை, கலவரங்களை உருவாக்குறான். எத்தனை படுகொலைகளை அவன் நிகழ்த்தி கொண்டிருக்கிறான். தன்னுடைய பிரதேசத்தை பாதுகாத்துக்கிறதுக்காக, பிரதேசத்தை சேர்த்து கொள்வதற்காக, இயற்கை வளங்களை கொள்ளையடிப்பதற்காக, அதிகாரத்திலே தன்னை இருத்தி கொள்வதற்காக எவ்வளவு பெரிய துரோகங்களை வேணாலும் செய்ய, கொஞ்சம் கூட மனசாட்சி இல்லாமல் செய்கிறான். கொலைகளை படுகொலைகளை வந்து செய்கிறான். ஆனால் தன்னை ஒரு புனிதனாக காட்டிக்கொள்வதற்கு கொஞ்சம் கூட கேவலமான ஒரு கூச்சம் இல்லாமல் ஒரு எண்ணம் உள்ளவனாக இருக்கிறான். அப்படி பார்க்கும் பொழுது இந்த தேனீக்களை விட, ஈக்களை விட, சின்ன சின்ன உயிர்களை விட மனிதன் ஒன்றும் உயர்ந்தவன் கிடையாது.
எல்லாத்தையும் படைக்கிறதுனால, கடவுள் எல்லாத்தையும் படைக்கிறதுனால நேர்மை உள்ளவனாக இருப்பான்னு சொல்லிட்டு நம்ப முடியாது. அவனும் ஒரு சில்லறை பையனாக இருக்கிறதுக்கும் ஒரு வாய்ப்பு இருக்குது. இல்லைன்னா இவ்வளவு பெரிய கொடுமைகள், இவ்வளவு பெரிய அநியாயங்கள் அவன் படைத்த இந்த உலகத்தில் இருப்பதற்கு நீடிப்பதற்கு அனுமதிப்பானா? அப்போ கடவுளுங்கிறத புனிதன் மட்டும் கிடையாது, கடவுள் என்பவன் ஒரு மாபெரும் சில்லறை பையனாக இருக்கவும் வாய்ப்பு இருக்குது. நம்ம ஜி நாகராஜன் என்ற எழுத்தாளர் சொல்வது போல, மனிதன் மகத்தான சல்லி பையன் என்பது போல கடவுள் என்பவனும் கூட மகத்தான சல்லி பயலாக இருப்ப வாய்ப்பு இருக்குது. அவனால் ஒரு பப்பாளி பழ மரத்துக்கோ அல்லது ஒரு தேன் பூச்சிக்கோ கூட ஈடாகக்கூடிய ஒரு பெருமையை படைத்தவனாக இருக்கிறதுக்கும் வாய்ப்பு இல்லைன்னு தான் தோணுது வந்துட்டுங்க. இதெல்லாம் ஒரு காலை நேர சிந்தனை. மீண்டும் சந்திக்கலாம் நண்பர்களே. வணக்கம், விடைபெறுகிறேன்.